ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து எல்லாருக்குமே ஸ்வீட் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸ்ருதி வந்து என்ன விசேஷம்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா வந்து ரோகிணியை கேட்குறாங்க, நீங்கள் அம்மாவான விஷயத்த நான் சொல்லட்டுமா நீங்கள் சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு. என்ன மீனா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து டென்ஷன் ஆகிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் நானே வீட்டில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. நம்ம குழந்தை பிறக்க டிலே ஆகுதுல்ல, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து அது பிறக்கும் போது பிறக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு குழந்தை ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, வேணா நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றியே, நீயும் ஜீவாவும் லிவிங் டுகெதரில் தானே இருந்தீங்க, ஜீவா வந்து ப்ரெக்னென்ட் ஆயிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் வந்து டென்ஷன் ஆறாரு. அதே கொஸ்டினை ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க. ரோகிணியை டென்ஷன் ஆறாங்க. மனோஜ் வந்து ரோகிணியை சமாதானப்படுத்துறாங்க. மனோஜ் வந்து ஹாலில் அதையே நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. விஜயா என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. நடந்த ப்ராப்ளத்தை வந்து மனோஜ் வந்து விஜயா கிட்ட சொல்றாங்க. விஜயா வந்து ரோகிணியை கொஸ்டின் பண்றாங்க. நீ ஃபாரின்ல வளர்ந்த பொண்ணு, உனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, நீ கன்சீவ் ஆயிருக்கியான்ட்டு இந்த மாதிரி நாங்கள் உன்னை கேட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.